அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஹஜ் கடமையை நிறைவேற்றும் வகைகள். அத்தாவ் அவர்கள் அறிவித்தார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து அவர் அணிந்திருந்த எஹ்ராமிலேயே நீடிக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இது தொடர்பாக இது உங்களுக்கு மட்டுமா அல்லது அனைவருக்கும் பொதுவானதா என கேட்கப்பட்ட போது அனைவருக்கும் பொதுவானதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்த அந்த செய்தியையும் கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஐந்து ஐந்து ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புனிதமான ஹஜ்ஜு கடமையை மூன்று வகைகளில் நிறைவேற்ற முடியும். இஃப்ராத் என்றும், தமத்து என்றும், கிரான் என்கின்ற வகையிலேயும் நிறைவேற்றலாம். ஹஜ்ஜுக்காக மட்டும் முதலில் எஹ்ராம் என்ற கட்டுப்பாட்டுக்குள் வந்து எஹ்ராம் ஆடை அணிந்து ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றிவிட்டு எஹ்ராமை விட்டு நீங்கி, அதாவது வெளியாகி அதே ஆண்டில் உம்ராவுக்காக எஹ்ராம் கட்டுவது, இதற்கு ஹஜ்ஜே இஃப்ராத் என்று சொல்லப்படும். இந்த முறைக்கு அப்பாற்பட்டு முதலில் உம்ராவுக்காக, உம்ரா என்ற வழிபாட்டிற்காக எஹ்ராம் கட்டி அந்த உம்ரா என்ற வழிபாட்டை செய்து முடித்து விட்டதற்கு பின்பாக எஹ்ராமிலே இருந்து வெளியாகி பிறகு ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுதல், இதற்கு ஹஜ்ஜ தமத்து என்று பெயர் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் இந்த தமத்து ஹஜ் தான் பலராலும் நிறைவேற்றப்படுகிறது. ஹஜ்ஜ கிரான், ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து எஹ்ராம் அணி கட்டுவது. இப்படி கட்டுகின்ற போது ஒரே எஹ்ராமில், அதாவது எஹ்ராம் என்ற ஒரே நிய்யத்திலே ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து அந்த கடமைகளை ஆற்றுவதற்கு ஹஜ்ஜ கிரான் என்று சொல்லப்படும். இது கடைபிடிப்பதற்கு கொஞ்சம் கடினமான ஒன்று. இந்த முறை இஹ்ராம் அணிந்து இந்த ஹஜ்ஜையும் உம்ரா என்ற வழிபாட்டையும் நிறைவேற்றுகின்றவர்களுக்கு கிரான் என்ற ஹஜ்ஜை நிறைவேற்றியவர்கள் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. பொதுவாக ஹஜ்ஜின் போது சிலருக்கு ஃபிதியா கொடுப்பது வாஜிபாகிவிடும். ஃபிதியா என்றால் தண்ட பரிகாரமாக மிருகத்தை அறுத்து கொடுப்பது. இந்த ஃபிதியாவை பெருநாள் அன்று ஹரம் ஷரீஃபின் எல்லைக்கு உள்ளே உள்ள மினா போன்ற ஒரு இடத்தில்தான் கொடுக்க வேண்டும். கிரான் என்கின்ற அடிப்படையிலே ஹஜ் செய்கின்றார்கள் அல்லவா, அப்படி செய்கின்றவர்கள் உம்ரா என்ற வழிபாட்டுக்குரிய காபாவை சுற்றுதல், தவாப்பு செய்தல், சஃபா மர்வாவுக்கு இடையிலே தொங்கோற்றம் ஓடுதல், இவைகளை நிறைவு செய்தவுடன் முடி களையாமல், முடி வெட்டி கொள்ளாமல் எஹ்ராமோடு இருந்து ஹஜ் செய்த பிறகுதான் அவர்கள் முடிவெட்டி கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த விஷயங்களையும் நாம் கிரான் முறையிலே ஹஜ் செய்கின்ற போது தெளிவாக கவனித்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த மூன்று வழிமுறைகளில் ஏதாவது ஒரு வழிமுறையிலே அந்த புனிதமான ஹஜ்ஜை நசீபாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.